எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன Tractor sales வந்துங்கன்னா மேசி ஃபர்குசன் 241ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த Tractor sales பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த MF 241 டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2020 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2021 ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 42 HP கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. Back tyre and front tyre ரெண்டுமே உங்களுக்கு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டயரோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 சைஸுங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த MF 241 இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,60,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா அந்த டிராக்டரோட காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.